வணக்கம் Kaverians, welcome back to Cauvery Business. Almost எல்லா கம்பெனியும் ரிசல்ட்ஸ் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. என்னுடைய ரேடரில் இருக்க ஃபியூ கம்பெனிஸோட ரிசல்ட்ஸ் வந்து இன்றைக்கி எடுத்திருக்கேன் அனலைஸ் பண்ணுறதுக்கு. சில கம்பெனியோட ரிசல்ட்ஸை வந்து வீடியோ கூட ஃபியூ டேஸ் பேக்கு போட்டிருந்தேன் நான். Like for example Tata Motors passenger vehicle as well as commercial vehicle. இது மாதிரி நிறைய வீடியோஸை டிஃப்ரெண்ட் கம்பெனிஸோட ரிசல்ட்ஸ் பேஸ் பண்ணி போட்டிருந்தேன் நான். அதில் வந்து எனக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தோணுச்சு. அதை வந்து நம்மளுடைய வியூவர்ஸ்ட்டை கேட்கலாம் அப்படின்னு நினச்சேன் நான். டாடா மோட்டார்ஸ் பேசஞ்சர் வெஹிக்கிள் அந்த கம்பெனி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்களா? இந்த கம்பெனியை இந்த டைமில் வாங்குறது பெட்டரா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் எனக்கு வந்துச்சு. அதே இது உங்கள் மனசில் கூட இருக்கலாம். இதே மாதிரி இப்போ டிசிஎஸ் எடுத்துட்டிங்கன்னா அந்த கம்பெனி இல்லாட்டா இன்ஃபோசிஸ் அதோட கம்பெனி ஷேர்ஸை நம்மளாம் வாங்கலாமா இல்லையா அப்படின்ட்டு. ஸோ என்னுடைய தாட்டை வந்து இதில் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அண்டு ஒரு ரெண்டு கம்பெனியோட ரிசல்ட்ஸையும் இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறேன். அதாவது ஒவ்வொரு டிகேட்லேயும் சில இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கிடைக்கும். அதை வந்து லக்ஸுரி அப்படின்னு கூட சொல்லலாம் அந்த டைமில். பட் நம்ம வந்து ரேர்னு எடுத்துக்கலாம் அந்த இதை. இப்போ 1960s எடுத்துட்டிங்கன்னா கார் வந்து வெரி ரேர், அல்ட்ரா ரிச் தான் காரே வச்சுருப்பாங்க. 1970s பார்த்தீங்கன்னா டெலஃபோன் வந்து ரேர். எங்கள் வீட்டில் அந்த டைமில் டெலஃபோன் இருந்தது. ஏன்னா எங்கள் அப்பா வந்து ரயில்வேஸில் இருந்தனால எங்கள் வீட்டில் வந்து கவர்மெண்ட் வந்து டெலிஃபோன் கொடுத்துருந்தாங்க. பட் அதர்வைஸ் ரொம்ப ரேரு. 1980s எடுத்துட்டிங்கன்னா டெலிவிஷன் வந்து ரொம்ப ரேராக இருக்கும். 1990s பார்த்தீங்க அப்படின்னா பர்சனல் கம்ப்யூட்டர் அது ரொம்ப rare and very costly also. 2000 பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் அது வந்து ரொம்ப ரேராக இருக்கும். 2010 பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் கனெக்ஷன் ரொம்ப காஸ்ட்லி. ப்ராட்பேண்ட் கனெக்ஷன் வாங்கினா 3000 4000 இருக்கும். 2020 பார்த்தீங்கன்னா ஈவன் வீடியோ கேம்ஸ் பண்ணுறோம் பாருங்கள், விளையாடுறோம் பாருங்கள், அது கூட ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். Not PS2 PS3 அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க, பட் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். 2025க்கு வந்தீங்க அப்படின்னா எது ரேர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னோவேட்டிங் புது ப்ராடக்ட், இல்லாட்டா எல்லா ப்ராடக்ட்டுக்கு வேணுங்கிற அத்தனை கம்பவுண்ட்ஸும் இந்தியாவிலேயே ப்ரொடியூஸ் பண்ணுறது.
இல்லாட்டா ஆர்என்டிக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது. எந்தெந்த கம்பெனி இந்தியாவை ஃபோக்கஸ் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ, அதனால் வந்து ஒவ்வொரு டிகேட்லேயும் ஒரு ஒரு ரேராக இருக்குது. 2025 பார்த்தீங்க அப்படின்னா எது ரேர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எந்தெந்த கம்பெனி இந்தியாவிலே ப்ரொடியூஸ் பண்ணி இந்தியா இருக்க மக்களுக்கு கொடுக்குறாங்களோ அந்த கம்பெனி தான் ரேர் கம்பெனி அப்படின்னு சொல்லணும். எந்தெந்த கம்பெனி ஃபாரினர்ஸை டிபெண்ட் பண்ணாமல் எல்லாமே இந்தியாவிலேருந்து ப்ரொடியூஸ் பண்ணி இல்லாட்டா ப்ரொடியூஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்களோ அந்த company is a good company அப்படின்னு சொல்லலாம். அப்போ வந்து இந்த டாடா மோட்டார்ஸ் பாசஞ்சர் வெஹிக்கிள் இல்லாட்டா டாடா ஸ்டீல், அப்போ வந்து யார் யார் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்களெல்லாம் நம்ம வந்து கன்சிடர் பண்ண முடியுமா? இப்போ குளோபல் அன்சர்டன்ட்டியே அவ்வளோ ஜாஸ்தி இருக்குது. அப்போ வந்து நம்ம வந்து யார் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்களோ அந்த கம்பெனியை நம்மளை இன்வெஸ்ட் பண்ண முடியுமா பார்த்தோம்னா சான்ஸ் இல்லை அது க்ரோ ஆகிறதுக்கு. At least for next 2 to 3 years சொல்லிடலாம். அப்போ வந்து எந்தெந்த கம்பெனி இந்தியாவை ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுறாங்களோ, எவங்க யார் யார் அந்த கம்பனன்ட்ஸ்லாம் இந்தியாவிலே மேனுஃபேக்சர் பண்ண ட்ரை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்குது, அவங்களுக்கு நல்ல வருங்காலம் இருக்குது அப்படின்னு கிளியராக சொல்லிடலாம். அந்த பேசிஸில் தான் நான் அடிக்கடி சொல்வேன் எந்தெந்த கம்பெனிஸ்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்ட்டு. ஒன்று வந்து ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டட் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு கம்பெனி பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ஸ், அது வந்து இந்தியா ஃபோக்கஸ்டு அண்ட் இந்தியாவோட டேலண்ட்ஸ் அத்தனையும் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஒன்றும் பெரிய லெவலில் ஃபாரினர்ஸை யாருமே டிபெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி சில கம்பெனிஸ் இப்போ ரீசெண்ட் டைமில் பப்ளிக் இஷ்யூ வந்தாங்க, அவங்க கூட இந்தியாவை ஃபோக்கஸ் பண்ணி தான் இருக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் nykaa சொல்லலாம், இல்லாட்டா LG Electronics இப்போ ரீசெண்டாக பப்ளிக் இஷ்யூ வந்தாங்க. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தோ சர்டன் இம்பார்ட்டன்ட் கம்பனன்ட்ஸை வந்து இவங்க வந்து ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் LG Electronics, அவங்க வந்து நியர்லி 58-60% இந்தியாவிலேருந்து சோர்ஸ் பண்ணுறாங்க. அவங்க வந்து படிப்படியாக வந்து இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் வேற ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கூட ஸ்ரீ சிட்டி அப்படிங்கிற இதில் கூட 5000 க்ரோஸ்க்கு பிளான் பண்ணியிருக்காங்க ஃபார் இன்வெஸ்ட்மெண்ட். அவங்களுடைய கெப்பாசிட்டி ஆஃப் ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணுறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா compressors for AC as well as other ஐட்டம்ஸ்லாம் manufacture பண்ணுறது, ஹோம் அப்ளையன்ஸாக இருக்கலாம், இல்லாட்டா ஹோம் என்டர்டைன்மெண்ட்டு, அதுக்காக அந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ 2029 எடுத்துட்டிங்கன்னா அவங்களுடைய ப்ரொடக்ஷன் வந்து டபுள் ஆக போகுது இப்போ எக்ஸிஸ்டிங் லெவல்லேருந்து.
இப்போ பப்ளிக் இஷ்யூ வந்தப்போ ட்ரமெண்டஸாக சக்சீட் ஆச்சு வேறு அவங்களுடைய இஷ்யூ. நியர்லி ஒரு 28 டைம்ஸ் சப்ஸ்கிரைபர் ஆச்சு இந்த கம்பெனி. இந்த மாதிரி இருக்க கம்பெனிக்கு வந்து கிரேட்டர் ஃபோக்கஸ் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்ன சொல்லலாம் அப்படின்னா, கவர்மெண்ட்டோட த்ரஸ்ட், கவர்மெண்ட்டோட ஃபோக்கஸ் கூட பார்த்தீங்க அப்படின்னா, இந்த எலக்ட்ரானிக் இண்டஸ்ட்ரியில் வந்து யார் யார் இந்தியாவிலே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து தனியாக பிஎல்ஐ ஸ்கீம் கொடுத்தாங்க. எல்லாமே அசம்பிளிங் தான் நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ லோக்கல் கம்பனண்ட்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லி இப்போ கம்பனண்ட்ஸ்க்கும் பிஎல்ஐ ஸ்கீம் ஆஃபர் பண்ணுறாங்க. அதனால் இந்த எல்ஜி எக்யூப்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா not only இந்தியாவுக்கு மட்டும் அவங்க மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இல்லை, இப்போ வந்து 6% தான் இருக்குது அவங்களோட எக்ஸ்போர்ட்டு. சூன் வந்து அது 10% ஆக போகுது. Africa and other Asian countries கூட இங்கேருந்து அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இவங்களை கம்பனண்ட்ஸ் கூட இந்தியாவிலே மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதனால் இந்த மாதிரி கம்பெனிஸ் வந்து நல்லா க்ரோ ஆகும். Not only the PLI ஸ்கீம்னால, but also GST வர நிறைய குறைச்சிருக்காங்க. ஈவன் the rate of இன்ட்ரெஸ்ட்டும் நிறைய குறைஞ்சிட்டு இருக்கு. அது வந்து ஃபர்தராக குறையிறதுக்கும் கிரேட்டர் சான்சஸ் இருக்குது. ஏன்னா நிறைய ரிஃபார்ம் வந்து அந்த பேங்கிங் சைடில் வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து ஈஸி கிரெடிட் அவைலபிளுக்கு அது வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதை தவிர இந்த ப்ரெசன்ட் இயரில் பார்த்தீங்கன்னா ஈவன் இந்த மான்சூன் கூட நல்லா இருக்கு. அதனால் இது வந்து இந்தியாவிலே மேனுஃபேக்சர் பண்ணுற நிறைய ஐட்டம் மேனுஃபேக்சர் பண்ணுற கம்பெனி. செகண்ட் வந்து கம்பனண்ட்ஸும் அவங்க பிளான் பண்ணுறாங்க இந்தியாவிலே மேனுஃபேக்சர் பண்ணணும் அப்படின்ட்டு. அப்போ இந்த மாதிரி கம்பெனிஸ் நல்லா தானே பண்ணணும். அதனால் இந்த ரிசல்ட்ஸை நம்ம பார்த்தாகணும். அந்த ரிசல்ட்ஸை பார்த்தீங்க அப்படின்னா இந்த தடவை ரொம்ப பெரிய லெவலெல்லாம் பண்ணல. ஆஃப்டர் the IPO 1% தான் க்ரோத்து. ஏன்னா அது செப்டம்பர் எண்டில் தான் இந்த ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்டேஷன் எல்லாமே வந்துச்சு. ஸோ இவங்க பண்ணுற ப்ராடக்ட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் டெலிவிஷன் எடுத்துட்டிங்கன்னா நியர்லி 80% ஆஃப் the people வந்து வச்சுருக்காங்க. அண்ட் ரெஃப்ரிஜிரேட்டர் நிறைய பேர்கிட்ட இல்லை, அண்ட் வாஷிங் மிஷின் அந்த மாதிரி ஐட்டமும் நிறைய பேர்கிட்ட இல்லை. ஸோ இதெல்லாம் இவங்க வந்து இனிமேல் ஈவன் கம்பனண்ட்ஸ்குள்ளே இந்தியாவிலேயே மேனுஃபேக்சர் பண்ண போகிறதுனால இவங்களோட க்ரோத்து ட்ரெமெண்டஸாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ the revenue பார்த்தீங்க அப்படின்னா இந்த தடவை வந்து 6,174 crores, slight increase தான். எதர் குவார்டர் ஆன் குவார்டர் பார்த்தாலும் சரி, year on year only 1% தான் க்ரோ. இபிட்டா வந்து 548, அது கூட டிப்பாக இருக்குது இந்த தடவை சொல்லணும். இபிட்டா மார்ஜின் பார்த்தீங்கன்னா 8.9%, அதுவும் குறைஞ்சிருக்கு. 12.4லேருந்து 8.9 ஆயிருக்கு. Profit after tax 389 and margin பார்த்தீங்கன்னா 6.3.
ஸோ நமக்கு சர்ப்ரைஸாக இருக்கலாம் இந்த Q2 results. But ஆனால் அந்த ஃபுல் இம்பேக்ட் வந்து சூன் நம்ம பார்க்க போகிறோம் இந்த கம்பெனியோட இது. இவங்களோட எக்ஸ்பேன்ஷன் கூட என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வித்தவுட் பாரோயிங் எனி மணி இவங்க எக்ஸ்பேன்ஷன் டேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கிளியராக சொல்லிடலாம், இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பெட்டராக இருக்கும். ஈவன் கம்பனன்ட்ஸ் கூட இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ண போகிறாங்க, ஈவன் எக்ஸ்போர்ட் கூட பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இந்தியாவோட standard of living better and better ஆகும். இப்போ வந்து not only component, not only electronic goods இந்தியாவில் அசம்பிள் பண்ணுறதுனால மட்டும் இல்லை, ஈவன் அந்த கம்பனன்ட்ஸும் இந்தியாவிலேயே ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஓப்பன் ஆகும். நம்மளுடைய ஜிடிபியும் இன்னும் ஜாஸ்தி வளரும். அதனாலேயே சொல்லலாம், நாம் இதோட டிமாண்ட் வந்து இன் ஃபியூச்சர் இயர்ஸில் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அதனாலேயே இவங்கெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு கிரேட்டர் சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். இப்போ இன்னொரு கம்பெனி எடுத்துக்கோங்களேன். இன்னொன்று வந்து nykaa. ஏற்கனவே ஜொமேட்டோ ரிசல்ட்ஸ் வந்து அதை பற்றி டீல் பண்ணோம் நம்ம. இப்போ அனதர் இந்த நியூ ஏஜ் கம்பெனி அப்படின்னு சொல்லணும். என்ன அப்படின்னா, இவங்க வந்து ஃபேஷன் பிஸ்னஸில் தான் இருக்காங்க. மோஸ்ட்லி விமனுக்காக கொடுக்குற அந்த மாதிரி ஐட்டம் தான் இவங்க சப்ளை பண்ணுறாங்க. பியூட்டி கேர் ஆர் ஃபேஷன் அப்படின்னு தான் சொல்லணும். முதல்ல வந்து மோஸ்ட்லி ஆன்லைனில் இருந்தாங்க. இப்போ ஃபிசிக்கல் ஸ்டோர்ஸும் நிறைய எஸ்டாப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுடைய க்ரோத் வந்து ஸ்டெப் பை எவ்ரி குவார்ட்டர் வந்து பெட்டர் அண்ட் பெட்டர் ஆகிட்டு இருக்கு. இதர் அவங்களுடைய க்ரோஸ் ஆர்டர் வேல்யூவாக இருக்கட்டும், இல்லாட்ட அவங்களுடைய நெட் சேல்ஸ் வேல்யூவாக இருக்கட்டும், இம்ப்ரூவ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. நியர்லி இந்த தடவை வந்து நியர்லி 27% க்ரோத் காமிச்சிருக்காங்க. அந்த ப்ராஃபிட்டபிலிட்டியும் இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும். இது வந்து இந்தியா ஃபோக்கஸ்டு பிஸ்னஸ் தான் அப்படின்னு சொல்லணும். இப்போ வந்து ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் பெட்டராக ஆச்சுன்னா இந்த கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸும் பெட்டர் ஆகிட்டே இருக்கும். அண்ட் இதோட இவங்களுடைய ப்ராடக்ட் டிமாண்டும் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய ரெவன்யூ ஃப்ரம் ஆப்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2346 crores, gross profit வந்து 1054 crores, contribution profit 459 crores, EBITDA பார்த்தீங்கன்னா 159 crores, and profit before tax 56 and profit after tax 33. இது வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டரோட பெட்டராக தான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த கம்பெனி டு பி வாட்ச்ட் 220 அந்த மாதிரி இருக்கும்போதே இதை பற்றி நான் சொல்லியிருந்தேன், nykaa வந்து ஒரு கம்பெனி டு பி வாட்ச்ட் அப்படின்ட்டு. ஈவன் என்னுடைய ஃபேவரட் லிஸ்ட்டில் கூட 150 160ல் கூட சொன்னேன், next important company to be watched வந்து இந்த கம்பெனி அலாங் வித் ஜொமேட்டோ அப்படின்னு கூட சொல்லிட்டு இருந்தேன் நான். நான் வந்து 260 அந்த மாதிரி கோட் ஆகிட்டுருக்கு. இதுக்கு வந்து ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அது வந்து ஆல்மோஸ்ட் லிங்க்டு டு நம்மளுடைய ஜிடிபி க்ரோத்து. அதே சமயத்தில் ஜிடிபி க்ரோ ஆகும்போது நம்மளோட பர் கேபிட்டா இன்கம் இன்க்ரீஸ் ஆகும். நம்மளுடைய மிடில் கிளாஸ் நம்பர் அது கூட எவ்வளோ ஆக போகுது அப்படின்னா by 2027 nearly about 100 million people 100 மில்லியன் பீப்புள் இருக்க போகிறாங்க. எவ்வளோ அப்படின்னா $5,000 and above earn பண்ணுற பீப்புள். இவங்க வந்து இவங்களுடைய ப்ராடக்டை வந்து டெஃபினட்டாக டிமாண்ட் பண்ணுவாங்க. அதனால் இவங்க இந்த கம்பெனியோட க்ரோத் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் பெட்டராக இருக்கும் இந்த கம்மிங் இயர்ஸ் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி கம்பெனியை சூஸ் பண்ணுங்கள். எனக்கு வந்து time limited in this video, அதனால் இதோட நிறுத்திக்கிறேன். அனதர் கம்பெனி is a grow, அவங்களோட லிஸ்ட் ஆகிட்டாங்க. அவங்க வந்து அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸும் நான் எவாலுவேட் பண்ணுறேன் சூன். பட் இந்த மாதிரி கம்பெனிஸை சூஸ் பண்ணுங்கள் rather than திருப்பி திருப்பி டாடா மோட்டார்ஸ் பேசஞ்சர் வெஹிக்கிள் இல்லாட்டா டிசிஎஸ் இல்லாட்டா இன்ஃபோசிஸ் அப்படின்னு டிசைட் பண்ணுறதோட இந்த மாதிரி ஷேரை பாருங்கள். இந்த மாதிரி ஷேரை பார்த்தீங்கன்னா உங்களோட ரிட்டர்ன் வந்து ஃபார் பெட்டராக இருக்கும். அதே டைமில் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் ஷேர்ஸ் அவங்களோட ரிசல்ட்ஸ் கூட எல்லாமே பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ரிசல்ட்ஸை வந்து நான் இதில் போட்டிருக்கேன், ஜோகோ ஷீட்டில் போட்டிருக்கேன். அதுக்கு அதோட லிங்க்கு கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. ஸோ இதுதான் என்னுடைய வியூ அபவுட் Nykaa அந்த ப்ரெசன்ட் ட்ரெண்ட் இந்த மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவேன் நான். இந்த வீடியோவில் வந்து நிறைய ஸ்டாக்ஸை பற்றி பேசியிருக்கேன். அது அத்தனையுமே for information and education purpose தான், and not a stock recommendation. இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.